இந்த agrisnet website வச்சு விவசாயிகளுக்கு நம்ம தொடர்ந்து நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லி கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, இந்த agrisnet வெப்சைட்டுக்கு எக்ஸ் அக்கௌண்ட், அதாவது ட்விட்டர்ன்றதுல அதோடைய அக்கௌண்ட் ஒன்று இருக்குது. ஸோ அதை நிறைய ட்விட் ட்வீட் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன கொரிஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் போய் உங்கள் ட்விட்டரில் போய்ட்டு ட்வீட் பண்ணி இந்த agrisnet டிபார்ட்மெண்ட்டை டேக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த என்ன ட்விட்டர் அக்கௌண்ட், அது எப்படி போய் நம்ம பார்க்குறது அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜஸ்ட் நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சிருந்தாலும் போய் டிஎன் agrisnet அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் agriculture அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் ஃபஸ்ட்டு வரும். ஸோ இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. உங்களுக்கு ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு வெப்சைட் இப்படி தான் இருக்கும். டேரக்ட் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா T N agrisnet dot T N dot G O V dot in அப்படின்றது தான். இந்த டேரக்ட் லிங்கை யூஸ் பண்ணியுமே நீங்கள் அந்த வெப்சைட்குள்ளே வந்துக்கலாம். ஸோ வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெப்சைட் பற்றி நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் போட்டிருக்கோங்க. உங்களுக்கு வெப்சைட் பற்றி எதுவுமே தெரியல அப்படின்னா நம்ம சேனலில் டிஎன் agrisnet அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வெப்சைட் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்த உடனே உங்களுக்கு மேலே டாப் கார்னர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எக்ஸ்னு ஒரு ஐக்கான் இருக்கும். ஆல்ரெடி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, மெயில் எப்படி பண்ணுறது, அப்புறம் வந்து யூடியூப் பற்றிலாம் நம்ம போட்டுருக்கோம். ஸோ அதில் லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு எக்ஸ்ன்னு இருக்கும். ஸோ இந்த எக்ஸை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கங்க. நான் நியூ டேப்பில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ நியூ டேப்பில் ஓப்பன் பண்ண உடனே நமக்கு இப்படி தான் வரும். ஸோ கொஞ்ச நேரத்தில் லோட் ஆகி நமக்கு அக்கௌண்ட் வந்துடும். ஸோ டிபார்ட்மெண்ட் ஆஃப் agriculture னு வரும்னு நினைக்கிறேன். Okay, department of agriculture Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதில் நிறைய டியூட்ஸ் போடுவாங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் என்னென்னலாம் வருதோ ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் ட்விட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, ட்விட்டரே இப்போ எக்ஸ்ன்னு மாற்றிட்டாங்க. நீங்கள் அந்த எக்ஸை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஃபா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ போயிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா டிஎன் agrisnet அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் agriculture அப்படின்ற இந்த ஒரு லிங்க் உங்களுக்கு ஃபஸ்ட்டே வரும். ஸோ இதை கிளிக் பண்ணி நியூ டேப்பில் ஓப்பன் பண்ணிக்கிங்க. இல்லை நீங்கள் அதிலே கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு இந்த நீங்கள் எக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த ஒரு பேஜ் வந்து வந்துடும். இதில் போயிட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ட்விட்டர் வந்துடும், நீங்கள் போய் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் இந்த ப்ராசஸாக மொபைலில் தான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எக்ஸை நீங்கள் கிளிக் பண்ண உடனே நீங்கள் எக்ஸ் ஆப் வச்சுருப்பீங்களே அந்த ஆப்குள்ளேயே ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் அப்படியே டேரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இல்லை நான் எக்ஸில் போயிட்டு தேடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சர்ச்சில் போயிட்டு department of agriculture comma Tamil Nadu அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்துடும். யூசர் நேம் கொடுத்துருக்காங்க பாருங்க, டிஓஏ அட் டிஎன் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் டிபார்ட்மெண்ட் ஆஃப் agriculture அட்டு அது அண்டர் ஸ்கோர் டிஎன். ஓகேவா, இதுதான். ஸோ இதை போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம T N agrisnet dot T N dot G O V dot in அப்படின்ற நம்மளோட அந்த அஃபிஷியல் வெப்சைட்டுமே இந்த பேஜிலே கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ். நான் இதை தான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது, கொரிஸ் இருக்குது அப்படின்னா இந்த agriculture டிபார்ட்மெண்ட்டை பற்றி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
இதே போல் கண்டென்ட்டை ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். Tata, bye bye.